சென்னையில் நான்காவது மலர் கண்காட்சியை செம்மொழி பூங்காவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஐம்பது வகையான மலர்கள், முப்பது லட்சம் மலர் தொட்டிகள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கூடிய நிலையில் அது குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை சார்பில் சென்னை கத்தீட்ரல் சாலையில் உள்ள செம்மொழி பூங்காவில் நான்காவது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மலர் கண்காட்சியில் பெட்டூனியா, சால்வியா, செவ்வந்தி, ரோஜா, பெகோனியா, ஆந்தூரியம், பென்டாஸ் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட மலர் வகைகளை கொண்டு யானை, பட்டாம்பூச்சி உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட மலர் சிற்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை மலர் கண்காட்சி நடைபெறவிருக்கும் நிலையில் கடந்த ஆண்டை விட கூடுதலாக பத்து லட்சம் மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
இந்த தினம் இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. பொங்கல் பொங்கலுக்கு வேண்டும் என்று இங்கே சென்னை வாழ் மக்கள் கேட்டுக்கொள்ளுங்க. பத்தொன்பதாம் தேதி வரையில் இது நடத்தப்படும்.
குடும்பம் குடும்பமாக வந்த மக்கள் மலர் கண்காட்சியை கண்டுகளித்தனர்.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ பார்க்கறது தான் ஃபஸ்ட் டைம். இங்கே சென்னையில் பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு.
ரொம்ப அழகாகவே இருந்தது. நாங்கள் போரூர்லேருந்து வரோம். நாலு மணிக்கு வந்தோம். ரொம்ப அழகாகவே இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாம் சூப்பராக இருக்குது.
மேலும் வண்ண வண்ண மலர்களை கொண்டு உருவாக்கப்பட்ட மயில், ஊட்டி மலை ரயில், கார் உள்ளிட்ட வடிவங்கள் குழந்தைகளை வெகுவாக கவர்ந்தன.
பசங்களையும் கூப்பிட்டு வர மாதிரி நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. பொங்கல் லீவுக்கு நல்லா என்ஜாய் பண்ணலாம் பசங்களை கூப்பிட்டு வந்து.
இங்கே வந்து செம்ம சூப்பராக இருக்குது. இதில் வந்த உடனே எங்களுக்கு வந்து பிடிச்சது ஃபோட்டோ தான். ஃபோட்டோ எடுக்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. ஊட்டி கொடைக்கானலில் பார்க்குற மாதிரி ரொம்ப இல்லாத பூலாம் பார்க்குற மாதிரி செம்மையாக இருக்குது.
மலர் கண்காட்சி கட்டணத்தை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ப்ரைஸ் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியராக இருக்கு. கொஞ்சம் கம்மி பண்ணால் லைக் எல்லாருமே வந்து பார்க்கலாம். Two hundred per person charge பண்ணுறாங்க. ஒரு ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா மிடில் கிளாஸோட லோ கிளாஸ் பீப்புளும் கொஞ்சம் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும்ல. ஸோ எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஊட்டி கொடைக்கானலில் உள்ள மலர் கண்காட்சியை மனதில் நிலைநிறுத்துவது போல செம்மொழி பூங்கா மலர் கண்காட்சி இருப்பதாகவும் மக்கள் கூறுகின்றனர். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் சடையாண்டி.